I'm <speaking in foreign language> எண் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு தெரிவி மக்கள் செல்வம் என்னும் பொது திருப்புகள் அட்டானும் ஆதித்தாளம் செல்வம் சிலுகுதைத்து வன்மை சிதயாமு சிலுகு தைத்து பெய்ய சிலுகுதைத்து வன்மை சிதையாமு பரபுக்கு தூயும் அரவணை வைத்து பரமனுக்கு நல்ல மறுகோண அரவணை கொள்வை அரவணைக்கு நல்ல மறுவானே பழுதி நின்று சொல்லி எழுதி நிற உண்மை பகவதற்கு நன்மை தரும்

அடியவர்க்கு நல்ல பெருமாழே வைக்க வல்ல அடியவர்க்கு நல்ல பெருமாழே பொழுதி நின்று சொல்லி எழுதி நித்த முன்மை, பகர்வதற்கு நன்மை தரும் வல்ல அறியவர்கல்ல பேருமா அரிய பேருமா வல்ல அரிய நல்ல பேருமா நல்ல பெருமாளே பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு தெரிவி மக்கள் என துவங்கும் பொது திருப்புகள் தெரிவை மக்கள் செல்வம் உரிமை மிக்க உண்மை தெரிவதற்கு உள்ளம் உணரா தெரிவை மனைவி மக்கள் குழந்தைகள் செல்வம் சொத்துக்கள் உரிமை மிக்க உண்மை தெரிவதற்கு உள்ளம் உணராமுன் இவைகளுடைய உரித்தாகும் தன்மை எவ்வளவினது என்னும் மிக்க உண்மை நின்று உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என் உள்ளம் உணர்ந்து கொள்வதற்கு முன்பாக அதாவது என்னுடைய குழந்தை பருவத்திலேயே திண்ணர் தனிவளைத்து வெய்ய சிலுகு தைத்து வன்மை சிதையாமுன் சினமிகுத்த திண்ணர் கோபம் மிகுந்தவரும் வலிமை வாய்ந்தவர்களுமான ஐம்புலன்களும் என்னை தனிவளைத்து தனிப்பட வைத்து வளைப்பதனால் வெய்ய சிலுகு தைத்து கொடிதான துன்பக் குழப்பங்கள் வந்து என்னை அழுந்த பொருந்த வன்மை சிதையாமுன் என்னுடைய சக்தி அழிபடுவதற்கு முன்பாக பிரபஞ்ச விஷயங்கள் என்னை பீடித்து அழைப்பதற்கு முன்பாக என் அறிவு உலக விஷயங்களில் இடுவதற்கு முன்பாக என்னுடைய குழந்தை பருவத்திலேயே பறவை புக்கு தொய்யும் அரவணைக்குள் வைகு பரமனுக்கு நல்ல மருகோனே பறவை புக்கு தொய்யும் திருப்பார்க்கடலிலே புகுந்து துவட்சி உருகின்ற அரமணைக்குள் வைகே பாம்பனையிலே பள்ளி கொண்டிருக்கும் பரமனுக்கு நல்ல மருகோனே பரமநாம் திருமாலுக்கு நல்ல மருமக பழுது இல் நிற்சொல் சொல்லி எழுதி நித்தம் உண்மை பகர்வதற்கு நன்மை தருவாயே பழுது இல் நின் சொல் குற்றமென்பதே இல்லாத நிறுது சொல்லை தேவார பொன்மொழிகளை சொல்லி சொல்லுவதற்கும் எழுதி எழுதுவதற்கும் நித்தம் உண்மை பகர்வதற்கு நாள்தோறும் உண்மையே பேசுவதற்கும் வேண்டிய நன்மை தருவாயே நற்குணத்தை நீ எனக்கு தந்தருளுக அல்லது குற்றமில்லாத உன்னுடைய சொல் திருப்புகழ்களை சொல்லி எடுத்துக்கூறி அவைகளை வசனமாகவோ பாட்டாகவோ எழுதி நாளும் உண்மையே பேசும்படியான நலத்தை நல்ல வாழ்வை தந்தருளுக இரு கிரிக்குள் உள்ளவரை தடிக்கு மின்னும் இடியும் மொய்த்ததென்ன எழுசூறை இரு கிரிக்குள் உள்ளவரை கிரவுஞ்சகிரி எழுகிரி எண்ணப்பட்ட இரு வகை மலைகளிலே வாசம் செய்திருந்த அசுரர்களையும் தடிக்கு மின்னும் மிக்கு எழும் மின்னலும் இடியும் மொய்த்ததென்ன வருரை இடியும் நெருங்கி வருவது போல் போர்க்கு எழுந்து வந்த சூரனையும் எழு கடற்குள்ளும் முழுகு வித்து விண்ணுள் இமையவர்க்கு வன்மை தருவோனே ஏழு கடல்களிலும் முழுகும்படி தள்ளி விண்ணுலகத்திலே தேவர்களுக்கு பலத்தி தந்தவனே பக்கம் உருகி வைக்கும் ஐயர் அரிய மிக்க உண்மை அருள்வோனே உய்ய அறிவை பக்கம் உருகி வைக்கும் ஐயர் உலகம் உய்ய அறிவை பார்வதி தேவியை பக்கம் இடது பக்கத்திலே உருகி அவளது தவத்துக்கு இறங்கி வைத்துள்ள ஐயர் சிவபெருமான் அரிய மிக்க உண்மை அருள்வோனே அறியும்படி சிறப்புற்ற உண்மைப் பொருளை உபதேசித்தவனே அறிவினுக்குள் என்னை நெறியில் வைக்கவல்ல அடியவர்க்கு நல்ல பெருமாளே அறிவினைக்குள் என்னை என்னை ஞான நிலையிலே ஒழுங்கான வழியில் வைக்கவல்ல பெருமாளே அடியார்களுக்கு நல்ல பெருமாளே அல்லது என்னை ஞான நிலையிலே ஒழுங்கு நெறியிலே வைக்கவல்ல அடியவர்களுக்கு நல்ல பெருமாளே உனது திருப்புகழ்களைச் சொல்லி எழுதி அவைகளை வசனமாகவோ பாட்டாகவோ எழுதி நாளும் உண்மையை பேசும்படியான நலத்தை நல்ல வாழ்வை தந்தருளுக सरवण oh,